पहले भी हमने प्रधानमंत्री देखे हैं, पहले भी हमारे प्रधानमंत्री विदेश में गए हैं, लेकिन क्या वजह है कि दुनिया के ये लीडर जो अपने आप में ताकतवर हैं, जिनको किसी की तारीफ करने की जरूरत नहीं है, ये आपके बारे में इतने प्यार से, इतनी दीवानगी से बोलते हैं? और पुतिन का ये कहना कि मोदी किसी के आगे झुकते नहीं।
இது நம்ம நாட்டோட துர்பாக்கியம்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது? இதுக்கு முன்னாடி ஒரு பிரதமர் இப்படி போயிருந்தாருன்னா, இல்லை அவங்க போனாங்களான்னு எனக்கு தெரியாது. அப்படி ஒருவேளை போயிட்டு வந்திருந்தாங்கன்னா கூட என்ன அங்கே சாதிச்சாங்கன்னு தெரியாது. ரெண்டாவதா, இந்த மோடி அதில் பங்கு கொள்ளலை, அப்படி தவறான கருத்தை பரப்ப வேண்டாம். இதில் நாமும் ஏமாந்துடக்கூடாது. மோடி ஷா கருவியாக இருந்திருக்கலாம், ஒருவேளை பேசுறது எளிமையாக இருந்திருக்கலாம், அதனால் அவங்க எளிமையாக பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இது அனைத்துமே ஒரு அற்புதம். இது 140 கோடி இந்தியர்களின் திறன். இதுவே இந்தியாவின் சக்தி.